வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் அருள் புச்சையா ஆசிரியர் அவர்களின் பேத்தியும் திரு பிரான்சிஸ் துரை அவர்களின் மகளுமான செல்வி எஃப் அபிலா ரெஜி அவர்களுக்கு பூப்புனித நீராட்டு விழா கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து கடந்த 17-11-2024 காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. இந்த விழாவின் நாயகி அபிலா ரெஜிக்கு தாய்மாமன்கள் சடங்கு விழா சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியும் மற்றும் சடங்கு விழா பட்டு கொடுக்கும் நிகழ்ச்சியும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதுவரை நமது கூடல் டிவியில் இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒளிபரப்பியது இல்லை. தற்போதுதான் அதற்கான வாய்ப்பு நமக்கு இந்த சடங்கு விழாவில் கிடைத்தது. பாருங்கள், சடங்கு விழா நாயகியை வாழ்த்துங்கள். இதோ சிதம்பரத்திலிருந்து இரண்டு தாய்மாமன்கள் தங்களது குடும்பத்தாரோடு கூடன்குளம் வந்திருந்து சடங்கு விழா நாயகி அபிலா ரதியை வாழ்த்தி சீர் கொடுத்து பட்டு கொடுத்து மற்றும் தங்கத்திலான பல பரிசுகள் கொடுத்து சடங்கு விழா நாயகியை வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அதைத்தான் நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். பாருங்கள், இனி இசையோடு தற்போது அவர்கள் சீர்தட்டுகளோடு கல்யாண மண்டபத்திற்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து உறவினர்களும் வந்தவுடன் வெடிச்சத்தம் முழங்க அவர்கள் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்து சடங்கு விழா நாயகிக்கு சீர் கொடுப்பார்கள். இப்போது வெட்டுச்சத்தம் முடிந்தவுடன் மானூத்து மந்தையில என்ற பாடல் ஒலிக்க அவர்கள் தற்போது உள்ளே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பாடலை நாம் இந்த வீடியோவில் இணைக்க முடியவில்லை, காரணம் காப்பிரைட் தான். இனி இந்த விழாவை இசையோடு பாருங்கள். செல்வி அபிலா ரஜியை வாழ்த்துங்கள். மூத்த தாய்மாமன் முதல் சீரான வாழைக்குலையோடு தற்போது உள்ளே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து அவர்களுடைய உற்றார் உறவினர்களும் மண்டபத்திற்குள் நுழையும் காட்சியைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்களை வரவேற்பதற்காக திரு பிரான்சிஸ் துரை ஆசிரியரின் குடும்பத்தார் வாயிலில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தலகமிட்டு வரவேற்று செல்வி அபிலா ரெஜி இருக்கும் மேடைக்கு அழைத்து செல்வார்கள். அதற்கு பிறகு அபிலா ரெஜி கைகளில் இந்த சடங்கு விழா சீரானது கொடுக்கப்படும். பாருங்கள் இசையுடன்.
ஆசீர்வதியும் கர்த்தரே, ஆனந்தமேகவே, பேசாதேயும் சுத்தரே,
வருபவர்களுக்கு கொடுப்பதற்காக குளிர்பானங்கள் வைக்கப்பட்டுள்ளது.
Don't wanna sleep in, 'cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know.
இப்போது தாய்மாமா குடும்பத்தினர் மேடைக்கு வந்துவிட்டார்கள். முதல் சீராக செந்தழுவன் வாழைக்கொலை சடங்கு விழா நாயகிக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அனைத்து சீர்களும் வழங்கப்படும். அதற்கு பிறகு கடைசியாக பட்டுச்சேலை பரிசாக வழங்கப்படும். அதை உடுத்தி வந்த பின் சடங்கு விழா மிக சிறப்பாக RC father அவர்களால் ஜபித்து ஆரம்பிக்க வைக்கப்படும்.
Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. So fight.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நேசம் உன்னில் நான் காண்பதா, உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும். நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
இப்போது தாய்மாமன்கள் சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியானது நிறைவு பெற்றது. தற்போது சடங்கு விழா நாயகியின் மாமா திரு ராபின்சன் ஆசிரியர் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் இணைந்து செல்வி அபிலா ரெஜிக்கு ஒரு பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இத்துடன் இந்த thaimaman seer வழங்கும் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து இப்போது விழா நாயகி தாய்மாமன்கள் கொடுத்த சடங்கு விழா பட்டு சேலையை சபையோருக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை உடுத்தி வந்த பின்பு RC father அவர்களால் ஜபித்து சடங்கு விழா வரவேற்பும் அதனைத் தொடர்ந்து மட்டன் சிக்கன் விருந்தும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. தற்போது குடும்பத்தார் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து சிறிது நேரத்தில் செல்வி அபிலா ரஜி பட்டுச்சேலை மாற்றி வந்தவுடன் சிறப்பான சடங்கு விழா வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த விழாவையும் தொடர்ச்சியாக நமது கூடல் டிவியில் விரைவில் வெளிவரும். என்ன நேயர்களே, இந்த சடங்கு விழாவில் தாய்மாமன் சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியை பார்த்து ரசித்திருப்பீர்கள். இந்த விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான koodankulam வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.